எலிசா என்கிற ஒரு தனி மனிதனை பிடிப்பதற்கு சீரிய தேசத்து அரசன் தன்னுடைய சேனையையே அனுப்புகிறாங்க. ஜஸ்ட் இமேஜின், அதில் நூற்றுக்கணக்கான ரதங்கள், ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் ஒருவனை பிடிக்க போகிறாங்க. அந்த ஒருவன் எந்த சிந்தையில் இருக்கிறான்னா, நாங்கள் காணுகிற இந்த ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை விட நான் பெரிய வல்லரசு என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் எலிசா என்கிற ஒரு தனி மனிதன் சிந்திக்கிறான் பாருங்கங்க. நான் தனியாக நின்று சீரிய தேசத்து இராணுவத்தையே ஜெயிப்பேன் என்று அந்த எலிசாவுக்கு எப்படிங்க அந்த சிந்தை வந்தது? It's so simple. அவன் சத்தியத்தை அறிஞ்சிருந்தான். என்ன சத்தியத்தை அறிந்திருந்தான்? நானும் என் தேவனும் எந்த இராணுவத்தை விட மிகவும் வல்லமையான இராணுவம் என்கிற நாலேஜ் இருந்தது. <laughs> ரைட்? இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஸ்டேட்டஸை விட பெரிய ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கிறீங்கங்க. எந்த வசனம் சொல்லுகிறது? <laughs> இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பாருங்கள். மத்தேயு 11:11 எடுத்து பாருங்க. ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததிலே யோவான் ஸ்நானகன் ரொம்ப பெரியவன். ஆனால் ஒரு ஜெனரேஷன் வருது, அவர்கள் மறுபடியும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிறப்பார்கள். ரட்சிக்கப்படும் பொழுது அவர்கள் இவர்கள் எல்லாரை விட பெரியவர்கள் என்று மேத்யூ 11:11 தியானிச்சு பாருங்க. நீங்களும் நானும் பழைய ஏற்பாட்டில் இருந்தாங்க பாருங்க. யோவான் ஸ்நானகன், எலியா, எலிசா, தாவீது, சாமுவேல், இவங்க யாருமே நம்மகிட்ட வர முடியாதுங்க. It's so simple, it's so simple. ஏனென்றால் நமக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இருக்குங்க. இது அறிந்திருந்தான் பாருங்க. யாரு? பவுலு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய உனக்கு பலன் உண்டு. யோனத்தானை எதிர்த்து கடற்கரை மணலத்தனையான ஒரு பெரிய சேனை வந்தது, ஒரு இராணுவம் வந்தது. அவனுக்கு வெளிச்சம் இருந்தது. எப்பா எந்த பெரிய இராணுவம் வந்தாலும் என்னோடு தேவன் இருக்கிறார், நான் தான் பெரிய இராணுவன்று பழைய ஏற்பாடில் யோனத்தான் விசுவாசிக்கிறாங்க, எலிசா விசுவாசிக்கிறாங்க, ஆட்டு இடையன் விசுவாசிக்காங்க. யாரு தலைமை தாங்குகிறா? ராட்சதன் கோலியாத்து. ஒரு சேனை 40 நாள் பயந்து போயிருக்குது. வந்தா பாருங்க சத்தியத்தை அறிஞ்சு, டேய் நாளைக்கு இல்லைடா இன்றைக்கே உன்னை தூக்கிடுவோன்ட்டாங்க. ஏன்? எப்போ நானும் என் தேவனும் மிகப்பெரிய இராணுவம். இந்த அறிவு இந்த நாளில் உங்களுக்கு உண்டாகட்டுங்க. ஏனென்றால் நீங்கள் வாழ வேண்டும் மாத்திரமல்ல, பரலோகம் இந்த 21வது நூற்றாண்டிலே வையகத்தை வாழ வைக்க உன்னைத்தான் நம்பி இருக்கு. ஆகையினால்தான் இயேசு சொன்னார், நீங்கள் தேவர்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள்? உலகத்தில் உள்ள எந்த பிரச்சனையை விட நீ பெரிய ஆள் என்று சொல்லுகிறாரே, அதற்கு நம்ம கொஞ்சம் மரியாதை கொடுப்போமா? பரலோகம் உங்களைத்தானே நம்பி இருக்கு. 21வது நூற்றாண்டில் உங்களை தானங்க நம்பி இருக்கு.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். சீஷர்கள் வரப்போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். மேல்நாட்டு மிஷினரிகளும் வரப்போகிறதில்ல. எப்படி இயேசு கிறிஸ்துவை கிமு முதல் நூற்றாண்டில், பிஃபோர் கிராஸ், பரலோகம் இந்த பூமியில் இயேசு கிறிஸ்துவை வைத்து அவரை நம்பி இருந்ததோ அதை போல கிபி முதல் நூற்றாண்டிலே சீஷர்களை இந்த பூமியில் வைத்து உலகத்தை வாழ வைக்கும்படியாக பரலோகம் எப்படி அவர்களை நம்பி இருந்ததோ அதை போல 21வது நூற்றாண்டில் உன்னைத்தானே நம்பி இருக்கு. யோசிங்கங்க, யாரை நம்பி இருக்கு? ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொன்னார், நீ உலகத்திற்கு உப்பாக இருக்கிறாய், நீ உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறாய், இருங்கள் என்று சொல்லவில்லை. அப்போ இன்றைக்கு காரியத்தின் கடைத்தொகை என்னவென்றால், உலகத்தில் உள்ள அத்தனை சேனைகளும் ஒன்றாக சேர்ந்து வந்தாலும் நீயும் உன் தேவனும் மிகப்பெரிய சேனையாக, எவ்வளவு அது பென்டகனிலிருந்து வந்தாலும் அமெரிக்க ஐக்கிய தேசம் வல்லரசு என்று சொல்றாங்க, அந்த வல்லரசை விட சக்தி மிக்கவனாக இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த விசுவாசத்தில் வளருவதற்கு சத்தியத்தை சரியாக அறியுங்கள். சத்தியத்தை சரியாக அறிய எங்கள் செய்திகளை கேளுங்கள். நீங்களும் வாழுவீர்கள். தேவன் உங்களை கொண்டு வையகத்தையும் வாழ வைக்க முடியும்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.